அவ அவ பெரிய
இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு கூவுடா
மாதிரி வந்து ப- பேசுறா இப்போ.
என்ன இது?
நீ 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 வந்து
அதுதானப்பா எனக்கும் புரியல.
நல்ல நல்லா வந்து நடுவுல குட்டிய கலப்பனேன்ல. சி, கேவலமானவன்.
நீ ஒண்ணும் பயப்படாத.
பண்ணா இவன் ஒரு ஆளு
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே.
மாதிரியும் வந்து இது பண்ணிக்கிட்டா நீ ஒன்னையும் ஹேண்டில் பண்ணி தொலைறதுக்குள்ள எனக்கு போதும் போதும்னு ஆயிருச்சு.
ரொம்ப அந்த பொண்ணுடைய வயசு
செருப்பால அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
சரி, ஃபீல் பண்ணாத, நான் எடுத்து தரேன்.
சும்மா
எவ்வளவு தடவை நான் நான் எவ்வளவு தடவை ஹர்ட் ஆறேன்னு உனக்கு தெரியுதுல. ஆனாலும் பெரிய ஓ
கேமராக்காக- கேமராக்காக வாழ்றாரு.
உன் சோக்குக்காக நீ எவ்வளவு பண்ற? எனக்காக நீ ஏதாவது யோசிச்சியா?
கேமரா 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 பொண்ணு பொண்ணு பொண்ணு.
ரம்யாவோட
சபா, இப்பவே கண்ணை கட்டுது.
அதான் எல்லாரும் ஈஸியா முதுகுல குத்துறது என்னைய தான் பண்ணுவானுங்க.
நீ பேச்ச கேட்கல, அவங்க பேச்ச.
சும்மா இருடா நீ.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா
எல்லாத்துக்கும் நீ பேச்சே கேட்கலனே.
அழுதுட்டா அழுதுட்டானா ஒப்பாரி.
இருக்கும் விடு, நாங்க ரெண்டு பேரும் உண்மையா இருப்போம் கடைசி வரைக்கும்.
எல்லாம் அவன் பார்த்துப்பா. ரொம்ப நன்றி.
உனக்கு மக்கள் பாத்துருக்காங்க, உனக்கு மக்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ற மாட்டாங்க சார்.
நம்ம கண்ட காட்சி உண்மைதானா?
என்னைய ரெண்டு நாளா
மக்கள் நீ அந்த பொண்ணுடைய அழுக அந்த
எவ்வளவு பெரிய உள்ளாளங்கடி.
தயவு செய்து போயிரு. நீ ரிவ்யூ பண்ணதா எல்லாமே கரெக்ட்.
ரிவ்யூ பண்ண
கடைசியில என்னைய மட்டும் எல்லாரும் குத்துங்கண்ணே.
செருப்பு பிஞ்சிடும்.
போய் தொலைங்க.
எத்த தட்டி.
நான் என்ன பண்றது? நீ சொன்னதால தானே போட்டோம். சும்மா நீ ஏத்தி விட்டு வேடிக்கை பார்த்துட்டு
நீ மாதுளை பழத்துக்கும் சாப்பாடுக்கும் டீ போட்டு குத்தா அதுக்கு தான் அப்படி பண்ற.
நம்ம யார் வம்புக்கும் போறது இல்ல, யார் தும்புக்கும் போறது இல்ல.
சும்மா அந்த ஏத்தி விட்டு வேலையை பார்த்துட்டு உனக்கு மரியாதை கெட்டு போயிரும்.
கேவலமான
பாரு.
நீ தான்டா கேவலமான ஆளு. மரியாதை கெட்டு போயிரும் உனக்கு.
என்னமா கீழே
ஆ? நீ தான்டா கேவலமான ஆளு.
என்னடா ஏ இவ்வளவு
பாக்குறேன்.
அண்ணே அண்ணே,
உன்னை உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு.
முடியல முடியல.
துரோகி.
மரத்துக்கு
ஓ குரலி வித்தையா?
மரத்துக்கு புடவை கட்டு.
மூஞ்சப்பாரு, மூஞ்சியும் முகர கட்டையும். இந்த மூஞ்சில முடிச்சா பொடிக்கு போயில சிக்குமா?
இவகிட்ட பேசு. அங்க பேசு.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
சொல்றேன், அங்க பேசு, இங்க பேசு.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா?
அங்க பேசு, அங்க பேசு.
சோறு தானே திங்கிற.
சுபிக்ஷாவை பத்தி தப்பா பேசு.
நான் யார் பேசுனா?
எரிச்சல் வருது இவனை, நான் கெட்ட வார்த்தையில திட்டி போடுவேன்.
அப்புறம் யார் பேச? ஏய் அடிங்க. சண்டைலாம் போடாத.
பாரு.
யார்
என்ன என்ன எழவி அது?
பேசுறா? புரிய புரிய. யார்
ஆஹா,
யார் பேசுறான்னு கேளு.
மரியாதை கெட்டு போயிடும்.
யார் பேசுறா?
பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
கையறா.
பாரு கிட்ட போய் பேசு. யார் பேசுறா?
ஆள் தெரியல போட்டுருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா. மர தமிழே.
ஏறா கையை.
ஏய், யார்
எத்தனை வாட்டி பார்த்தாலும் சலிக்க மாட்டேங்கிறாளே.
சொன்னா?
அக்கா,
ஏய், இவங்க சண்டையை நான் மடக்கிறேன். இவங்க சண்டையை நான் மடக்கிறேன்.
அருவாளா? அருவா அப்ப தேவைப்படாது, தேவைப்பட்டா பின்னால வாங்கிக்கிறேன். இது அப்படி
சேலை கட்டி நான் அசிங்கமா பேசுறான் இவனுக்கு அவ்வளவுதான்.
நான் அப்படி பேசுறேன். யார் பேசுறா?
யார நம்பர்னே தெரியல தாசன்னா.
யாரா பேசுறா?
சார், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்,
அவ்வளவுதான் மரியாதை.
எல்லாம் அவன் பார்த்துப்பா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
யாருமே தப்பா பேசல.
இது என்ன பிரமாதம்? இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
நீ பாத்தியா?
பண்றான்.
ஆ, சொல்றேன், அவன் மாத்தி பேசுவான். கேளு.
என்னது? என்னைய டீசெண்டா முடிச்சுக்கிறோங்கிற கையை முறுக்குற நீ?
சேலை கட்டி விட்டு ரொம்ப அசிங்கமா
நான் பேசுறேன் பாத்தியா?
வேற. டேய் கூட்டு போங்கடா, கோவத்துல போட்டுற போற.
நான் சொல்றேன், நான் சொல்றேன்.
என்னடா பண்ணுவ? சேகர் செத்துருவேன்.
அக்கா, இவன் வளர்ந்த விதம், இவன் மண்டை குழம்பி போய் நான்
என்ன அழுகிற?
சேலை கட்டி கூட்டு வந்தேன்னு சொல்லலாம்.
என்ன உளறுகிறாய்?
சேர்க்கிற சேர்க்க சரியில்லை பாரு.
டேய் அட பாவி, லேசா கையில உரசுனதுக்கு ஏன்டா இவ்வளவு கோவம் வருது உனக்கு?
தெரியல, எரிச்சலாவே இருக்கு எனக்கு. என்னமோ நாள் முழுக்க எரிச்சலா இருக்கு. டென்ஷன்.
சேர்க்கிற சேர்க்க சரியில்லை.
நீ என்னதான்
இவனோட.